முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய பாதங்களை தண்ணீரால் கழுவி அவங்களுக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, ஒரு வேளை பெரியவங்க இல்லை அப்படின்னா இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோவாவது நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரெண்டாவதாக அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம், நம்ம ஊருடைய எல்லை தெய்வம்னு இருப்பாங்க. ஸோ அப்போ காவல் தெய்வத்திட்ட போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வர போகிறேன், அங்கே என் கூடவே இருந்து நீங்கள் எனக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்திட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுக்கணும். வச்சுட்டு போனதுக்கப்புறமா 16 வகையான அபிஷேகங்கள் செய்யணும். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தனம், குங்குமம், மஞ்சள், இது மாதிரி திருநீர், திருமஞ்சனம், இந்த மாதிரி 16 வகையான அபிஷேகங்கள் அவசியம் செய்யணும். அதுக்கப்புறம் எல்லா தெய்வங்களுக்கும் மலர் மாலைகள் வாங்கிட்டு, பெரும்பாலும் ஸோ தேங்காய் பழங்கள் ஒன்றுமே வேணாம், வெற்றிலை பாக்கு, கொஞ்சமாக பூவு, ஒரு தேங்காய் பழங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா கூட போதுமானது. பெருசாக நம்ம செய்யணும்னாலும் நார்மலாவது இதெல்லாம் செய்யலாம். இல்லை அப்படின்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்குற மாதிரி விபூதி வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். 1 கிலோ விபூதி, 1 கிலோ குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா வரவங்கெல்லாம் எடுத்து அதை பயன்படுத்துவாங்க. ஒரு வில்வ மரத்தை வந்து ஒரு மரம் ஒரு ஆலயங்களை நட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த வில்வ மரம் வளர்ந்து முதல் இலையை பறித்து அந்த சிவபெருமானுக்கு சாத்தும் பொழுது உங்களுடைய கர்மா டோட்டலாகவே நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க.